ராமபுரத்துல ஜானகி அம்மான்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க புள்ள பேரு சிவா, அவங்க மருமக பேரு வாணி. வீட்ல அதிகாரத்தோட இருக்கிறது ஜானகி அம்மா தான். ஆனா ஜானகி அம்மாவுக்கு சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகம். மருமக வாணியும் மாமியாருக்கு ஏத்த ஒரு மருமகளா தான் இருந்தா. சோம்பேறியான வாணி வீட்டு வேலை எதுவுமே செய்யாம அதுல இருந்து தப்பிச்சுப்பா. அதனாலே வீட்லயே ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். அதனாலேயே சிவா வீட்ல அதிகமா இருக்க மாட்டான். அப்ப ஒரு நாள் சிவா அவனுடைய நண்பனான ராமுவ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அப்படி அன்னைக்கு, இங்க பாரு வாணி, வந்து யார் வந்திருக்காங்கன்னு பாரு. என் நண்பன் ராமு வந்திருக்கான். அவன் ஆர்மியில வேலை பாக்குறதுனால என்னோட கல்யாணத்துக்கு கூட வர முடியல. ரொம்ப நாளுக்கு அப்புறமா அவன் என்ன பாக்குறதுக்காக வந்திருக்கான். அவனுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா. அட பரவாயில்லடா, இப்பதானே நம்ம தண்ணி குடிச்சிட்டு வந்தோம். நீ சும்மாருடா, அவ ரூம்ல தான் இருக்கா. இரு, உனக்காக அவ தண்ணி எடுத்துட்டு வருவா. எதுக்குடா அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கற? உன்னை பாத்துட்டேன்ல, சரி நான் கிளம்புறேன். அட நீ சும்மாருடா. வாணி, ஏ வாணி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வர சொன்னல. அப்படி சிவா கூப்பிட கூப்பிட வாணி மட்டும் வரவே இல்ல. சிவாவுக்கு கோவம் வந்து அவன் சத்தமாவே கத்த ஆரம்பிச்சான். அந்த சத்தத்தை கேட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி நடிச்ச வாணி டக்குன்னு எழுந்திருச்சா. அவ புருஷன் சொன்னதை அவ கேட்டா. அடியே வாணி, உன்னதான், குடிக்க தண்ணி எடுத்துக்கிட்டு வா. ஐயோ, என்னால வர முடியலங்க. காலையில தண்ணி தூக்கும் போது கால் வழுக்கி விழுந்துட்டேன். அதனாலதான் எழுந்திருக்க முடியல. அந்த தண்ணி எதுவும் நீங்களே எடுத்து குடிக்கலாம்ல. பாவண்டா, கால் வலியில கஷ்டப்படுறாங்க போல, விட்டுடு. டேய், அவ வரலனா என்னடா, எங்க அம்மா தான் இருக்காங்கல்ல. நான் சொன்ன உடனே எங்க அம்மா தண்ணி எடுத்துட்டு வருவாங்க பாரு. அம்மா, அம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து குடுமா. அப்படி சிவா கேட்டானோ இல்லையோ, ஜானகி அம்மா ரூம்ல இருந்து தண்ணி கிளாஸ் பறந்து வந்து விழுந்துச்சு. அத பார்த்து சிவாவும் அவனுடைய நண்பன் ராமும் ரெண்டு பேரும் டென்ஷன் ஆனாங்க. என்னம்மா இது, தண்ணி எடுத்துட்டு வந்து குடுன்னா கிளாஸை இப்படி தூக்கி போட்டுட்டியே, என்னாச்சு உனக்கு? டேய் அப்பா, அவ்வளவு தூரம் என்னால வர முடியாதுடா. உன் நண்பனை வேணும்னா இங்க கூட்டிட்டு வா, நான் உனக்கு தண்ணி குடுக்கறேன். ஏன் உனக்கு என்னாச்சு? ஹால் வரைக்கும் நடந்து வந்தா என் உடம்புல இருக்கிற பலம் எல்லாம் குறைஞ்சு போயிடும்டா. அதனாலதான் உன் நண்பனை இங்க கூட்டிட்டு வா, நான் அவனுக்கு தண்ணி குடிக்க குடுக்கறேன். அம்மா தான் அவள சொல்றாங்கல்லடா, விட்டுடுறா, இப்பதானே தண்ணிய குடிச்சேன். நீ இருடா, நானே போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சிவா சமையல் அறைக்குள்ள போனான். அங்க இருக்கிற பாத்திரத்துல ஒரு துளி தண்ணி கூட கிடையாது. அப்போ முகம் வாடி போய் சிவா ராம் முன்னாடி வந்து நின்னான். அப்ப ராம்க்கு எல்லாமே புரிஞ்சுது.
டேய், உன்னை பார்த்தா எனக்கு பாவமா தாண்டா இருக்கு, கவலைப்படாத. குடிக்க தண்ணி கூட கொடுக்காம இருக்கிற வீட்ல இருக்கிறது பெரிய கஷ்டம்தான். நீ போன ஜென்மத்துல யாருக்காவது குடிக்க தண்ணி கொடுக்காம இருந்திருப்ப, அதனாலதான் இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிற. சரிடா, என்ன புகழ்ந்தது போதும், நீ கிளம்பு அப்படின்னு அழுதுகிட்டே சிவா அவனுடைய நண்பனை அனுப்பி வச்சான். அவன் வீட்டுல நடக்கிறதெல்லாம் பார்த்து சிவா தலைமுடிய பிச்சுக்கிட்டான், கதறி அழுதான். ஆனாலும் எந்த லாபமும் இல்ல. ஏன்னா அவனால அவனுடைய பொண்டாட்டியையும் அம்மாவையும் மாத்த முடியல. ஒரு பக்கம் சோம்பேறியான பொண்டாட்டி, இன்னொரு பக்கம் சோம்பேறியான அம்மா, ரெண்டு பேரையும் பார்த்து அவன் கஷ்டப்பட்டான். உள்ளுக்குள்ளேயே கதறிக்கிட்டு இருந்தான். அந்த ஊர்ல ஒரு நாள் பண்டிகை வந்துச்சு. ஆஹா, பண்டிகை நாள் வந்துருச்சு. அம்மா வாணி, பண்டிகைக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே எழுதி கொடுங்க, நான் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன். பண்டிகை சமையல் சூப்பரா இருக்கணும். நாம சந்தோஷமா பண்டிகையை கொண்டாடி ரொம்ப நாள் ஆயிடுச்சுலடா. இந்த தடவை சந்தோஷமா கொண்டாடலாம். வீட்டை அழகா அலங்காரம் பண்ணணும், நல்லா சமையல் செஞ்சு சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும். என்ன சொல்ற மருமவளே? ஆமா அத்த, சமையல் வேலையை என்கிட்ட விட்டுருங்க, நான் சுவையா சமைக்கிறேன். ஆஹா ஆஹா, உங்களை இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்குள்ள வந்த மாற்றத்துக்கு காரணம் இந்த பண்டிகை தான்னு நினைக்கிறேன். உடனே என்ன வேணுமோ எழுதுங்க, நான் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படி ஒரு பக்கம் ஜானகி அம்மா, இன்னொரு பக்கம் வாணி பொருட்களோட லிஸ்ட் சொல்லும் போது சிவா அதை எழுதிக்கிட்டு இருந்தான். அப்படி ரொம்ப நேரமா அவன் ஒரு பெரிய லிஸ்ட ரெடி பண்ணான். அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனா எல்லா பொருட்களையுமே அவன் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தான். அப்படி அவங்க அம்மா சொன்னது, பொண்டாட்டி சொன்னது எல்லாத்தையுமே பெரிய சாதனையா நினைச்சான். அப்படி அந்த நாளும் முடிஞ்சுது. அடுத்த நாள் காலையில சிவா ரொம்ப உற்சாகமா எழுந்திருச்சான். ஊர் முழுக்க பண்டிகைக்கான கோலாகலம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆனா அவன் வீட்ல மட்டும், அடியே வாணி, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்க? வெளியில பாரு, எல்லார் வீட்லயும் பண்டிகை எவ்வளவு கோலாகலமா நடக்குதுன்னு. நீ நேத்து தானே சொன்ன நாளைக்கு சமையல் பொறுப்பு என்னுடையதுன்னு, அப்புறம் ஏன் எழுந்திருக்க மாட்டேங்கிற? அட என்னங்க நீங்க எப்பவும் எதுவும் சாப்பிடாத ஒரு மாதிரி பேசுறீங்க. நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு சமைச்சு கொடுக்கறேன். ஆனா என்னை இப்படி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நீங்க வெளியில போயிட்டு வாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லி சிவா வெளியில போனான். மதியம் சாப்பாடு நேரமும் ஆச்சு. வீட்ல சமையல் எல்லாமே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆசையா வீட்டுக்கு வந்தான். ஆனா அங்க எதுவும் நடக்கல. என்னாச்சு, இன்னுமா சமைக்கல? பக்கத்து வீட்ல இருந்தே வடை பாயசத்தோட சாப்பாடு கொடுத்துட்டு போயிட்டாங்க, அது இருக்குன்னு நான் எதுவும் சமைக்கல. சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி. அம்மா அம்மா, நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
இங்க பாருப்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத. இவ சமைக்கலனா என்ன, 3 வேளைக்கு நம்ம சாப்பிடுற அளவுக்கு சாப்பாடு நம்ம வீட்டுக்கே வந்துரும். நான் காலையில மதியம் 2 வேளை சாப்பிடல. நம்ம பின்னாடி வீடு இருக்குல்ல, அவங்க நைட்டு எல்லாத்தையுமே குடுக்கறேன்னு சொல்லிருக்காங்க. 3 வேளைக்கு சேர்த்து நாம நைட்டே எல்லாத்தையுமே சாப்பிடலாம். என்னது, என்ன சொன்ன? அவங்க கொடுத்தா அதை நாம சாப்பிடணுமா? ஏதோ சாதிக்க போறதா நினைச்சுக்கிட்டு என்கிட்ட பொருளெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னீங்க. இதுதானா நீங்க சாதிக்கிறது? சி, என் வாழ்க்கையும் உங்க கூட வாழ்றனே. இங்க பாருங்க, என்ன திட்டாதீங்க. நான் இப்படி இருக்க காரணம் உங்க அம்மா தான். நான் என்னடி பண்ண? நீ பண்றதுக்கெல்லாம் என்ன திட்டுற? தேவையில்லாம பேசாதீங்க. எங்க அப்பா அம்மா உங்க வீட்டுக்கு மருமகளை அனுப்பும் போது நீங்க தானே சொன்னீங்க உங்க பொண்ணை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்னு. இப்ப மறந்துட்டீங்களா? அதுக்கு இப்ப என்ன மடியில வச்சு தாளாட்டணுமா? நீ என் மடியிலெல்லாம் பத்த மாட்டியே. பாத்தீங்களா உங்க அம்மா எப்படி பேசுறாங்கன்னு? இனி ஒரு நிமிஷம் நான் இங்க இருக்க மாட்டேன், எனக்கு தலையை வெடிச்சிரும் போல இருக்கு அப்படின்னு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டா. வாணிய பார்த்து சிவா உடனே பதட்டமாயிட்டான். ஐயோ அம்மா, ஏமா இப்படி பண்ண? என் பொண்டாட்டி தற்கொலை கிற்கலைன்னு ஏதாவது பண்ணிக்க போறாமா, வாமா போய் பார்க்கலாம். நான் வரலடா, அவ்வளவு தூரம் வந்தா என் உடம்புல இருக்கிற பலம் எல்லாமே குறைஞ்சிடும். நைட்டு வேற எல்லாரும் குடுக்கறத நான் சாப்பிட்டு பார்க்கணும்ல, அதுக்காகவாவது என் உடம்புல கொஞ்சம் பலம் இருக்கணும்ல. அட கடவுளே, நான் வாழ்றது ஒரு வாழ்க்கை தானா அப்படின்னு சொல்லி சிவா ஜன்னல் வழியா பொண்டாட்டி என்ன செய்யறா அப்படின்னு பார்த்தான். ரூமுக்குள்ள வாணி நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. சிவா மறுபடியும் என்ன பண்றதுன்னு தெரியாம தலைய சொரிஞ்சுக்கிட்டு இருந்தான். அடுத்த நாள் காலையில ஜானகி அம்மாவும் வாணியும் வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சிவா அவங்களுக்காக கோவில் பிரசாதத்தை எடுத்துட்டு வந்தான். அந்த பிரசாதத்தை அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருந்த ஒரு டேபிள் மேல வச்சுட்டான். நீங்க ரெண்டு பேரும் மாறணும்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டி பிரசாதத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. ஏண்டா அத உன் கையாலேயே குடுக்கலாம்ல? இப்போ இங்கிருந்து எழுந்திருச்சு அதை எடுக்கணும்னா எனக்கு சக்தி குறைஞ்சிடாதா? இங்க பாரு வாணி, அந்த பிரசாதத்தை எடுத்து அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுத்து நீயும் கொஞ்சம் சாப்பிடு. பிரசாதமா? எனக்கு பிரசாதம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா நைட்டு தான் சாமா எல்லாம் துளக்குனேன், காலையில துணி துவைச்சேன், எனக்கு இடுப்பு வேற புடிச்சுக்குச்சு. அதனால நீங்களே அந்த பிரசாதத்தை அத்தை கிட்ட கொடுத்துருங்க, எனக்கும் கொஞ்சம் கொடுங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் கடைசியா ஒரு தடவை நீங்க மாறி இருக்கீங்களா இல்லையான்னு பாக்குறதுக்காக தான் பிரசாதத்தை எடுத்துட்டு வந்தேன். நீங்க எப்பவுமே மாற போறதில்ல. ஒரு பக்கம் சோம்பேறியான அம்மா, இன்னொரு பக்கம் படு சோம்பேறியான பொண்டாட்டி. இந்த மாதிரி ஒரு வீட்டுல இருக்கிறதுக்கு பதிலா நான் செத்து போலாம். இனி இங்க இருக்க மாட்டேன். நான் வீட்டை விட்டு வெளியே போறேன். எங்கடா போற? எங்கங்க எங்க போக போறீங்க?
நான் காசிக்கு போறேன், சன்னியாசத்தை எடுக்க போறேன். இந்த வீட்ல மட்டும் இனி ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சிவா துணிமணியை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். சிவாவை தடுக்கிறதுக்கு அந்த பக்கம் ஜானகி அம்மாவும் இந்த பக்கம் வாணியும் நகரவே இல்ல. அத பார்த்து சிவாவுக்கு சந்தேகம் வந்துச்சு. என்ன தடுக்கணும்னு கூட உங்களுக்கு தோண மாட்டேங்குதா? டேய், என் உடம்புல இருக்கிற பலம் எல்லாம் குறைஞ்சு போயிடும்டா. இடுப்பு பிடிச்சிருக்குங்க, எந்திரிக்க முடியல. அவங்க சொன்னதை கேட்டு சிவா ஆகாயத்தை பார்த்து பைத்தியக்கார மாதிரி கத்த ஆரம்பிச்சான். அங்கேயே அவனுடைய துணிகளை கிழிச்சுக்கிட்டான், தலைமுடிய கலைச்சு விட்டான். அப்படி அவங்க அம்மா பொண்டாட்டி பாத்துக்கிட்டு இருக்கும் போதே சிவா பைத்தியக்காரன மாதிரி ஊருக்குள்ள ஓடுனான். சோம்பேறி மாமியாரும் சோம்பேறி மருமகளும் சிவாவை பாத்துக்கிட்டே இருந்தாங்க.
அருணாச்சலம்ல வீரையா காந்தம்மா அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. காந்தம்மா அப்படின்னா அந்த ஊர்க்காரங்களுக்கு ரொம்ப மரியாதை. வீரையா சீட்டாட்டம் ஆடுறதுனால ஊர்க்காரங்க அவரை பெருசா ஒன்னும் பொருட்படுத்த மாட்டாங்க. சில பேர் வீரையாவை எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த தம்பதிகளுக்கு ராம்பாபு அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தான். ராம்பாபுவோட மனைவி ரூபா. அவன் அப்பா மாதிரி ராம்பாபு சீட்டாட்டத்துக்கு அடிமை ஆகல. கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு குடும்பத்தை நல்லா பாத்துக்கிட்டான். ஒரு நாள் காந்தம்மா, ராம்பாபு, இந்த முறை நமக்கு நல்ல வருமானம் வரும்ல? அதான்டா நீ இந்த முறை போட்டிருக்கல அந்த காலிஃப்ளவர் பயிறு, அத பத்தி தான் நான் சொல்றேன். உங்களுக்கு எந்த சந்தேகமும் வர வேண்டாமா. நான் இந்த முறை ரொம்ப புத்திசாலித்தனமா வருமானம் வர மாதிரி பயிரை போட்டிருக்கேன். முன்னாடி விட இந்த முறை நான் கொஞ்சம் அதிகமாவே பயிருங்களை போட்டிருக்கேன். இந்த காலிஃப்ளவர் பயிரால இந்த முறை நமக்கு 2 மடங்கு லாபம் நிச்சயமா வரும். அப்படின்னா இந்த முறை எனக்கு ஒரு நல்ல கோல்டு செயின் செய்யுங்கங்க. அத்தை அனுமதியோட தான் நான் கேக்குறேன். என்னம்மா இவ சொல்றா? உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஆமாண்டா, பாவம் மருமக ரொம்ப நாளாவே ஒரு தங்க செயின் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. வருமானம் அவ்வளோ இல்லையேன்னு சொன்ன உடனே அவ கொஞ்சம் பொறுமையா இருந்தா. இந்த முறையாவது மருமகளுக்கு நீ அதை வாங்கி கொடுடா. அது சரி, என்னோட மனைவி அவ்வளோ பெரிய ஆசையை கேட்டிருக்கா. அப்போ நீங்களும் எதனா ஒண்ணு கேட்கணும்னு இருப்பீங்கல்ல? உங்க மனசுல என்ன இருக்கு? என் மனசுல ஒன்னும் இல்லப்பா, எனக்கு ஒன்னும் வேணாம், மருமகளுக்கு வாங்கி கொடுத்தா போதும். பொய் பொய் அத்தை, எதுக்கு இப்படி மறைக்கிறீங்க? அவரு கேக்குறாருல்ல, சொல்லுங்க அத்தை. இங்க பாரு மருமகளே, கொஞ்சம் சும்மா இரு, அவனை பயமுறுத்தாத. ரூபாவை ஏமா தடுக்கிறீங்க? உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க அதை சொல்லுங்கம்மா. எதுக்குமா நீங்க மறைக்கிறீங்க? எப்படியும் இந்த முறை நமக்கு நல்ல வருமானம் வரும். 3 மடங்கு வருமானம் வரும். அந்த வருமானம் வச்சு நல்லபடியா உங்களுக்கு வேண்டியது எல்லாத்தையும் வாங்கி தரேன். என்னன்னு சொல்லுங்கம்மா.
அது அது என்னோட காலுக்கு கொலுசு வேணும்பா. அந்த நாள்ல எங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுக்கல, அப்புறமா உங்க அப்பாவும் எனக்கு வாங்கி கொடுக்கல. நீயாவது வாங்கி தரியான்னு நான் நிறைய முறை கேட்கலான்னு நினைச்சேன். ஆனா நம்ம வருமானம் பெருசா ஒண்ணும் இல்லல்ல, அதுக்கு தான் கேட்காம இருந்தேன். ஐயோ, இதுக்கே இப்படி நீங்க கஷ்டப்பட்டா எப்படிமா? இந்த முறை உங்க ஆசை நிறைவேறிடும் அப்படின்னு ராம்பாபு சொன்னதுனால ஒரு பக்கம் காந்தம்மா, இன்னொரு பக்கம் ரூபா ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அப்பவே குள்ளநரி மாதிரி காத்துக்கிட்டு இருந்த ராம்பாபுவோட அப்பா வீரையா கூட அவனோட மனசுல நினைச்சத கேட்க ஆரம்பிச்சான். ஆஹா, மனைவிக்கும் அம்மாவுக்கும் எந்த ஒரு சங்கடமும் இல்லாம அவங்க கேக்குறது எல்லாத்தையும் நீ வாங்கி தரலடா. நல்ல பையன் அப்படின்னா அது நீதான்டா. அப்படியே அதே கையால எனக்கும் கொஞ்சம் பணத்தை கொடுத்த அப்படின்னா உன்னோட அப்பா இந்த வருஷம் முழுக்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம சீட்டாட்டம் ஆடுவேன். அதனால உனக்கும் எவ்வளவோ வருமானம் வரும்டா, நிஜம்தான். என்னங்க, இப்பவே அவன் உங்களால தலைய பிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை கஷ்டப்படுத்தாதீங்க. தலைய ஏன்பா நீ பிச்சுக்கிட்டு இருக்கிற? கழுத்துல ஏதாவது சுளுக்கு இருக்கா? அப்படி இல்லனா தலைய பக்கத்துல திருப்ப முடியாம தலைய பிச்சுக்க பாக்குறியா? இதுதான் வேணாங்கிறது. அவன வார்த்தையால கஷ்டப்படுத்தாதீங்க. இப்போ நான் என்னடி செஞ்சேன், நீ அப்படி சொல்ற? உன்ன மாதிரியே நானும் ஒரு ஆசைய அவன்கிட்ட கேட்டேன். அவ அதை நிறைவேத்தணும்ல, அது அவனோட கடமையும் கூட. மாமா, இவரு நமக்காக தினமும் கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சாரு. இவ்ளோ நாளா கஷ்டப்பட்டதுக்கு அவருக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது. தயவு செஞ்சு அவர்கிட்ட பணம் கேட்காதீங்க மாமா. அவரு விவசாயம் செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது நம்ம குடும்பத்துக்காக தானே. அப்படின்னா நான் குடும்பம் இல்லையாமா? நான் கூட இந்த வீட்டு ஆளுதானே. அந்த பண்ணை என்னது, அத வச்சு இவன் விவசாயம் செஞ்சதுனாலதான் இவனுக்கு நல்ல பேரு கிடைச்சிருக்கு. இதுல நான் என்ன அப்படி கேட்டுட்டேன்? கொஞ்சோண்டு பணம் மட்டும் தானே. இந்த மாமாவோட ஆசைய கூட உன்னோட புருஷன் தீக்கணும்ல. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க அந்த ஊர் தலைவர் வந்தாரு. வரும்போதே அவரு கத்திக்கிட்டே அங்க வந்தாரு. ஏன்பா ராம்பாபு, ராம்பாபு, என்ன ஆச்சு தலைவரே, எதுக்கு நீங்க இப்படி கத்துறீங்க? நாய்னா கொலைக்க தான் செய்யும், தலைவர் அப்படின்னா கத்த தான் செய்வாரு. நீ சும்மா இருடா ராம்பாபு. இங்க பாரு வீரையா, இந்த பேச்சுதான் வேணாங்கிறது. வேணாம் அப்படின்னா வேற யாருக்காவது கொடுத்துருங்க. எதுக்கு நீங்க என்கிட்ட முகத்தை காட்டுறீங்க? ஐயோ, பெரிய நச புடிச்ச ஆளா இருக்கானே, உனக்கு ரொம்ப திமிராகிடுச்சு. அந்த சீட்டாட்டம் ஆடி ஆடி உனக்கு அறிவில்லாம போயிடுச்சு. எங்க போயிடுச்சுங்க? அது எங்கேயோ போறேன்னு என்கிட்ட ஒன்னும் சொல்லலையே. ஐயோ, காலையில உன் வாயில தலைய விட்டேன் பாரு, என் மேலதான் தப்பு.
என்னோட வாயி காலியாதான் இருக்கு. அப்புறம் நீங்க தலைய விட்டேன்னு சொல்றீங்க? உங்க தலை கூட உங்க கழுத்து மேலதாங்க இருக்குது. சி தூ, உனக்கு ஒரு கும்பிடு. பாரு ராம்பாபு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லதான் வந்தேன். ஜாக்கிரதையா கேளு. நான் சொல்றத கேட்டு நீ உன் இதயத்தை கல்லாக்கிக்கோ. இதயத்தை எப்படிங்க கல்லா மாத்துறது? இதயத்துக்குள்ள ரத்தம் போகாதுல்ல? பாரு வீரையா, கொஞ்சம் வாய மூடுறியா? இது உன் பையனுக்கு நஷ்டத்தை வர வைக்கிற விஷயம். அதுக்குதான் நானே நேரா வந்து இத சொல்றேன். தலைவர் அப்படி சொன்ன உடனே ராம்பாபு பயப்பட ஆரம்பிச்சிட்டான். காந்தம்மாவும் ரூபாவும் கூட ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. உங்க கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான் இல்லையா அந்த பக்கத்து பண்ணக்காரன் சங்கரம், அவன் ஒரு பெரிய தப்ப செஞ்சுட்டான்யா. உனக்கு நஷ்டம் வர மாதிரி அவன் செஞ்சுட்டான். நீ விளைவிக்கிற காலிஃப்ளவரை சாப்பிடக்கூடாதுன்னு அவன் பிரச்சாரம் பண்றான். அதுல ஆபத்தான மருந்துங்களை போட்டு நீ பயிரை விளைவிச்சிருக்க அப்படின்னு எல்லார்கிட்டயும் அவன் பிரச்சாரம் பண்ணிட்டான். எல்லாரும் உன்னோட விளைச்சலை வாங்குறதுக்கு முன் வர மாட்றாங்க. நீ என்னன்னா நாளைக்கு அந்த விளைச்சலை பறிச்சு விக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கிற. ஆனா அதுக்குள்ள அவன் இப்படி ஒரு வேலைய பாத்துட்டான். ஊரு முழுக்க உன்னோட விளைச்சலை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இனி லாபம் இல்லையா, நீ தான் எதனா ஒண்ணு செய்யணும். அது மட்டும் இல்ல, உன்னோட அப்பாவும் கூட நீ ஏதோ கெமிக்கல் மருந்து தான் போட்டு பயிரை விளைவிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாராம். ஆ, நான் எதுக்கு சொல்ல போறேன்? நான் அப்படி சொல்லலையே. வீரையா, நீ செஞ்சது ரொம்ப தப்புயா. ஊர் முழுக்க அந்த சங்கரம் பேச்ச கேக்கல. ஆனா நீயே உன் பையன் போட்ட பயிரை பத்தி சொன்ன இல்லையா, அததான் எல்லாருமே நம்பிட்டாங்க. இப்படி தலைவர் சொன்னதை கேட்டும் அவனோட அப்பா செஞ்ச துரோகத்தையும் நினைச்சுக்கிட்டு ராம்பாபு மயங்கி விழுந்துட்டான். ரூபா ரொம்ப பயந்து போயிட்டா, கண்ணீர் விட்டா. காந்தம்மாவும் அவங்க பையனை பார்த்து குமுறி குமுறி அழுதாங்க. அதுக்கப்புறமா முகத்துல தண்ணிய தெளிச்சு ராம்பாபுவ மயக்க தெளிய வச்சாங்க. ராம்பாபு எழுந்ததுக்கு அப்புறமா ஓன்னு அழுதுட்டான். ஐயோ, இனிமே என்னால எதுவும் செய்ய முடியாது. எல்லாம் வீணா போயிடுச்சு. வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டு விளைவிச்சதெல்லாம் வீணா போயிடுச்சு. என் அப்பாவே எனக்கு இப்படி ஒரு நஷ்டத்தை கொண்டு வருவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. டேய் ராம்பாபு, குடிச்சிட்டா நான் என்ன பேசுவேன்னு எனக்கே தெரியாதுல்ல. நேத்து அவன் குடிக்க வாங்கி கொடுத்தான்டா. அந்த நேரத்துல தான் நான் ஏதோ ஒன்ன உளறிருப்பேன். என்ன மன்னிச்சிடுறா. ச்சே, நிறுத்துங்க. பையனுக்கே இப்படி ஒரு துரோகத்தை செய்வீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. உங்க முகத்தை காட்டாதீங்க, போங்க இங்கிருந்து. வீரையா போனதுக்கு அப்புறமா ராம்பாபுவ காந்தம்மாவும் ரூபாவும் சமாதானப்படுத்தினாங்க. அப்போ காந்தம்மாவுக்கு ஒரு நல்ல யோசனை ஒண்ணு வந்துச்சு. காலிஃப்ளவர் விளைச்சல வீணாக்காம பிக்கிள் செய்யலான்னு முடிவெடுத்தாங்க. அந்த விஷயத்த ராம்பாபு கிட்டயும் ரூபா கிட்டயும் சொன்னாங்க. ரொம்ப நல்ல யோசனை அத்தை. காலிஃப்ளவர் பிக்கிள் செஞ்சதும் நம்ம அத பட்டணத்துக்கு கொண்டு போய் விக்கலாம். நமக்கு நல்ல வருமானம் வரும். பயிருக்கு நம்ம செலவு பண்ணதை விட 5 மடங்கு நமக்கு லாபம் வரும்.
ஆமாமா, நம்ம ராத்திரியில இருந்தே வேலைய ஆரம்பிக்கணும். இல்லனா அந்த பக்கத்து பண்ண சங்கரம் வேற எதனா ஒண்ணு செஞ்சு நம்மள இன்னும் கஷ்டப்படுத்துவான். அப்படின்னா வாங்க, இப்ப விளைச்சல பறிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் ராம்பாபு கூட சேர்ந்து காந்தம்மா ரூபா காலிஃப்ளவர் விளைச்சல பறிச்சுட்டு வந்து வீட்ல பிக்கிள் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் காந்தம்மா காலிஃப்ளவர் பிக்கிள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ரூபா அதை பார்சல் பண்ணிக்கிட்டு இருந்தா. மறுநாள் காலையிலேயே காலிஃப்ளவர் பிக்கிளுங்களை எடுத்துக்கிட்டு காந்தம்மாவும் ரூபாவும் பட்டணத்துக்கு போனாங்க. அங்க எல்லா இடத்துலயும் அந்த காலிஃப்ளவர் பிக்கிளை வித்து பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து ராம்பாபு கிட்ட பணத்தை காட்டின உடனே அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைச்சேன். நீங்க தான் என்ன காப்பாத்துனீங்க. ஆக மொத்தம் அத்தையும் மருமகளும் சாதிச்சிட்டாங்க. அப்போ அங்க தலைவர் வந்தாரு. ஏன்பா ராம்பாபு, ராம்பாபு, பட்டணத்துல இருந்து எனக்கு ஒரு பெரிய வியாபாரி ஃபோன் பண்ணாரு. மார்க்கெட்டுல உன்னோட காலிஃப்ளவர் பிக்கலுக்கு நல்ல கிராக்கி இருக்கான். அதுக்காக அவங்களுக்கு ஒரு லாரி நிறைய பிக்கல் வேணும் அப்படின்னு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அத 2 நாள்ல தயார் பண்ணிடுங்க. இந்தாங்க அதுக்கு பணம். ராம்பாபுவோட சந்தோஷம் 2 மடங்கு ஆகிடுச்சு. இத சாதிச்சது நான் இல்ல தலைவரே, இதோ என்னோட அம்மாவும் என் மனைவியும் தான். இவங்க மட்டும் இல்ல அப்படின்னா இந்த விஷயம் நடந்தே இருந்திருக்காது. இவங்க தேவதைங்க, என்ன காப்பாத்துறதுக்காக வந்த தேவதைங்க. ஆமாங்க, இப்போ நீங்க இந்த தேவதைங்களுக்கு கோவில் கட்டுனா நான் அதுல பூசாரியா இருப்பேங்க. எனக்கு ஒன்னும் நீங்க நிறைய பணம் கொடுக்க வேண்டியதில்ல. சீட்டாட்டத்துக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா போதும். அப்பப்பப்பா, உங்க எல்லார் கூடவும் நான் சந்தோஷமா இருந்தாலும் ஆனா இவன் தொல்லைய மட்டும் என்னால சகிச்சுக்க முடியல. நான் இங்க ரொம்ப நேரம் இருக்கிறது நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தலைவர் அவர் கையில இருந்த பணத்தை ராம்பாபு கிட்ட கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அவரை பார்த்து காந்தம்மாவும் ரூபாவும் சிரிச்சாங்க. விளைச்சலால 5 மடங்கு பணம் கைக்கு வந்ததும் ராம்பாபு ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அப்புறம் அந்த குடும்பத்துல இருந்த அத்தையும் மருமகளும் காலிஃப்ளவர் பிக்கிள் செஞ்சுக்கிட்டு நல்ல பேரை சம்பாதிச்சாங்க.